ம்.
அப்படின்னு சொன்ன அந்த ஆதாரத்தோட, சரியா? நான் போய் செட்டப் பண்ணி ஒருத்தரை கூப்பிட்டுட்டு வந்து உட்காந்து எனக்காக பேசுங்கன்னாலும் நான் சொல்ல போகிறது இல்லை, சரியா?
நான் பண்ணவும் போறதில்ல.
பண்ணது போகிறது இல்லை. அந்த மாதிரி ஆளுங்க இருக்காங்க இல்லையா, பாதிக்கப்பட்டு உண்மையிலே கியூர் ஆனவங்க, அவங்கள வந்து நம்ம அடுத்தது நேர்காணல் காண்றோம், சரிங்களா?
கரெக்ட். கண்டிப்பாக.
ஒரு விஷயம். ரெண்டாவது, நான் பல்வேறு சேனல்களில் இந்த ரிகானா மேடத்தை வந்து நான் சாச்சிடுறேன், நான் கட்டுப்படுத்திடுறேன் அப்படின்னு சொல்லி பெரிய அளவில் சவால் விட்டுக்கிட்டு இருந்திருக்கேன். அதையும் இதே சேனலில் நம்ம பண்ணுறோம், சரிங்களா? அதனால தான் இப்போ வந்து இது உலகம் பூரா கொண்டு சேர்க்கறது தான் என்னுடைய வேலை. அதுக்கான நாள் குறிக்க போகிறோம், இதை பண்ணுறோம், அடுத்தது நம்ம ஷூட் பண்ணுறோம்.
நீங்க பிஃபோரா என்ன வந்து நீங்க நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, இல்ல இதுக்கான விஷயங்கள் இதெல்லாம் பண்ணாதீங்க, அதை செய்யாதீங்கன்னு ஏதாவது ஒண்ணு இருந்துச்சுன்னா சொல்லுங்க. அதுக்கேத்த மாதிரி நான் இருக்கிறேன். நீங்க அந்த டேட் குறிச்சு சொல்லுங்க. அன்னைக்கு நான் வந்து ப்ரூஃப் நீங்க பண்ணி தான் ஆகணும். எ- எக்காரணத்தை கொண்டோ நான் எந்த விஷயமும் எ- அதுல வந்து ஸ்கிரிப்டோ ஆர்டிஃபிஷியலோ எதுவுமே இருக்காது. எனக்கு என்னன்னா ரொம்ப நாளா எனக்கு அந்த ஒரு இருக்கு, என்ன இது பேய் பேய் சொல்றாங்களே, நிஜமாலே அந்த பேய் இருக்கா? Pilli சூனியம் இந்த மாதிரி விஷயங்களை எங்க பார்த்தாலும் மூணு தெருவுல வந்து சுத்தி சுத்தி போட்டு வச்சிடுறாங்க. அதை வந்து மெத மிதக்க வேண்டாம், அதை தாண்டி போக வேண்டாம் அப்படின்ற மாதிரிலாம் பயமுறுத்துறாங்க நம்ம முன்னோர்களை. இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ல கொஞ்சம் மாறிட்டாங்க. அதை பார்த்துட்டு சிரிச்சுட்டு போறவங்க இருக்காங்க. பட் நிறைய பேரு இது நம்புறாங்க. இந்த நம்பிக்கை வந்து நம்ம சயின்ஸ் கூட கரெக்டா சொல்ல மாட்டேங்குது. இது ஆமா இதெல்லாம் கரெக்ட் அப்படின்றது சயின்ஸ் சொல்லல. இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ல நாங்க சயின்ஸ் தான் நம்புறோம்.
ம்
அந்த சயின்ஸ் தவிர்த்து நம்ம எதுவும் நம்புறதுக்கு தயாரா கிடையாது.
இல்லை.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.